Bigg Boss season nine Tamil. So இன்னைக்கு நேற்றை விட கொஞ்சம் பெட்டராக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து பிக் பாஸ் வீட்டில் ஒன்று ஒன்றும் அதிர்புதியாக நடந்தது. அப்படியே ரேண்டமாக ஒவ்வொரு விஷயத்தையாக வந்து கொண்டு போயிருந்தாங்க. திவாகர் அந்த ஃபைட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்வதி அவங்களுடைய சில இஷ்யூ, அப்புறம் வந்து வியானா அவங்களுடைய ஃபைட்டு, அப்புறமேட்டுக்கு ரம்யா, துஷ்ரா, அதுக்கப்புறமேட்டுக்கு அரோராவா, ஸோ இவங்களுடைய அந்த ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னு சொல்லி இந்த நாளை வந்து ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நேற்றை விட இன்னைக்கு திவாகர் அப்படிங்கிற ஒருத்தருடைய அந்த முக அவரை அடித்து அடித்து அவரை வந்து ரொம்ப பெரிய ஆளை ஆக்கி விட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ட்விட்டர் பக்கம் போனால் திவாகருக்கு ஃபயர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் எல்லாருமே எந்த இடத்துலையுமே திவாகரை வந்து இப்போ எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நேற்றை விட இன்னைக்கு அவர் மேலே இருந்த அந்த ஒப்பீனியன் ஓரளவுக்கு கரெக்டாக தான்ப்பா பண்ணுறான், பிக் பா பிக் பாஸ்க்கு கரெக்டாக இருப்பார் போல அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. காரணம், அவரை போட்டு அடித்து அடித்து ஒன் ஒன் is equal to பத்துன்னா என்னங்க அவரது. அவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாட்டையும் வந்து தப்பிச்சு கேமராட்டே வந்து பேசுறார், என்னை வந்து மனுஷனாவே கன்சிடர் பண்ணல அப்படிங்கிற மாதிரி. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் எல்லா விஜய் டிவி செலிப்ரிட்டியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபர்னா இந்த பக்கம் வந்து இவரை சொல்லலாம், கலையரசனை சொல்லலாம், இன்னொன்று வந்து இவரை சொல்லலாம் திவாகர். அது நல்ல விதமாக கெட்ட விதமாங்கிறத விட அவ்வளோதான், எல்லாருக்கும் தெரியும். கமருதீன்லாம் வந்து சீரியல் மகாநதி சீரியலில் இப்போ இன்னைக்கு கூட தான் ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த டைமில் ஓடிக்கிட்டு இருக்கிறது தான். ஆனால் அவர் யாரும் தெரியாது, உன் பேர் தெரியாது அப்படிங்கிறது தான். உன்னை அந்த சீசனில் நல்லவனா பார்த்தோம், கெட்டவனா ஆயிட்டியப்பா அப்படிங்கிற மாதிரி தான். சரி, இந்த இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆதிரே அவங்க வந்து அசைக்க முடியாத இடத்துக்கு போயிட்டு இருக்காங்கங்க. இருபத்தி நாலு புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது மிகப்பெரிய பர்சன்டேஜ். அதை வந்து பெரிய ஆட்களுக்கு கிடைக்க வேண்டியது தான். ஸோ ஓட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ இமாலய ஓட்டு தான் அடித்து நவுத்தி மேலே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம இந்த எப்பயும் இவங்களை பற்றி வந்து பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்ல வேணான் இருக்கேன். ஸோ இவங்களுக்கு அது ஆர்கானிக் ஓட்டாகவே இருக்கட்டும். மக்களுக்கு வந்து ஏன்னா பிகில் படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது ஒரு ஓரளவுக்கு இவங்களுக்குன்னு தெரிவாங்க, ஃபாலோ ஃபாலோவர்ஸ் இருக்கலாம். ப்ளஸ் நமக்கு தெரியல அப்படிங்கிறதுக்காக அவங்கள குறை சொல்லிட வேண்டாம்னு இருக்கேன். ஸோ இதே ஓட்டிங் இருபத்தி நாலு பர்சன்டேஜ்லாம் எங்கேயே போய் நிற்குமே. ஏன்னா மொத்தமாக கவுண்ட் பண்ணும்போது இருபத்தி நாலுங்கிறது பெரிய கவுண்டிங் தான். ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வந்து அசைக்க முடியல இவங்க ஓட்டை. அடுத்த இடத்துல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு பத்தாயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது. போன வாட்டி முத்துக்குமரனுக்கும் இப்படி தான் இருந்தது. அவருக்கும் அடுத்த இடத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த ஓட்டு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இமாலய அந்த ஒரு பத்தாயிரம் ஒரு லட்சம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஸோ வாழ்த்துக்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திவாகர். இவ்வளோ நேரம் நான் தொடர்ந்து இருந்து பேசணும்ல, என்னன்னா அந்த திவாகருடைய ஓட்டு வந்து பதினெட்டு புள்ளி முப்பத்தேழு பர்சன்டேஜ் இருந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ வினயாவுக்கும் அவருக்கும் மதியானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட் இருந்தது. காலையில் ஆயிரம் ஓட்டோ ரெண்டாயிரம் ஓட்டோ டிஃப்ரெண்ட்டு. இந்த பிரச்சனையை பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே ஈக்குவலாக இருந்தாங்க. இப்போ திவாகர் ரெண்டாயிரம் ஓட்டு லீடிங்கில் போகிறாரு. தயவுசெய்து அவர் மேலே கை வச்சிங்கன்னா அடுத்ததும் ஓட்டுகள் அவருக்கு எகிரும். ஏன்னா இப்போ அவர் கூட பார்வதி தான் இருக்காங்க, வேறு ஆப்ஷனே கிடையாது. பார்வதி தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியல. தி திவாகர் கூட இருந்தால் நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத விட ஒரு எது சொன்னாலும் அவங்க கூட நடிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி வேலை அவருடைய அந்த பப்ளிசிட்டி இவங்களுக்கு யூஸ் ஆகுமோ தெரியல. பட் இருக்காங்க. ஆனால் பார்வதிக்கும் ஷாஷாவா அவங்களுக்கும் ஒரு சண்டை இருக்குது. ரம்யாவா அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அதெல்லாம் வந்து ஒரு இப்போ பாம்புலாம் பேர் வச்சு நல்ல விஷயம்தான், அவங்களுக்கான ஒரு கேம் அவங்க ஆடுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இது ரெண்டு நாள்லேயே இதெல்லாம் ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம். ஆரம்பித்து மோட்டி மோதினா அது இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்காங்களா ஷாஷாவா, அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய சண்டையே வந்துருச்சு. ஸோ அது அப்படியே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வியன்னா. ஸோ மூணாவது இன்னைக்கு மூணாவது ப்ரோமோவில் இவங்க தான் கண்டென்ட்டு. தண்ணி கேட்டிருக்காங்க, கொடுக்கல, சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல அவர் பிரவீன்ராஜ். அவர் பெரிய ஹாலிவுட் நடிகர்ல. அப்போ என்னாச்சு அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் போய் அவங்க தண்ணி கேட்குறாங்க, அவர் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாரு. அவங்க பேசும்போது திருப்பிக்கிட்டாரு மூஞ்ச. இப்போ அவர் திரும்ப பேசும்போது இவங்க மூஞ்ச திருப்பிக்கிட்டு ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க, நீ இப்படி தான் வந்து என் டைம் பண்ண, இந்த மாதிரிலாம் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. ஸோ வியன்னாவை பொறுத்த வரைக்கும் நல்ல டேலண்டான ஆளாக இருக்காங்க. திவாகருக்கு அவருக்கு புரிஞ்ச பாணியிலே, அது ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவர் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு நிற்கிறாரு. திவாகர் போய் சொன்னாங்க, அண்ணா உங்களை அடிக்கிறது நீங்கள் தான் கண்டென்ட், இங்கே உங்களை விட்டு ஆள் இல்லைன்னா அதனால தான் அடிக்கிறாங்கன்னு அவரே சந்தோஷப்பட்டார். அந்த சோகத்திலையும் சிரிச்சிட்டார். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு ஒரு அளவுக்கு அவங்க க கணிக்கிறாங்க. சாதாரணமாக அந்த பிரவீன்ராஜ் மாதிரி ஆளுங்கள்கிட்ட போய் நிற்கிறதுக்கே பயப்படுவாங்க சிலர்லாம் பேசுறதுக்கு. ஆனால் அந்த பொண்ணு தைரியமாக இறங்கி அவனுக்கே ஒரு தகு கொடுக்குது, நீ இப்படி தான் பண்ண, நீ இப்படி பண்ணினா நானும் உனக்கு இப்படி தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த அரோரா அவங்களும் வந்து அப்படி தான் இருக்காங்க. ஓரளவுக்கு அவங்களும் நியாயமாக பேசுகிறாங்க கொஞ்சம். காலையில் வந்து அரோரா தான் போட்டு கொடுத்து, இந்த பக்கம் அவங்க வந்து துஷாரா இருக்கார்ல, அவர் கூட ஒரு லவ் கண்டக்ட் போகிற மாதிரியே போகுது. கூடி சீக்கிரம் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு மாதிரி இருக்குது. பலூன் அக்கா வேற ஃபஸ்ட்டு பார்த்துங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் பதினொன்று புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டோட எண்ணிக்கை பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு. ஒரு நல்ல கவுண்டிங் தான், அதை வந்து தப்பாக சொல்ல முடியாது. பட் இவரை பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையும் நெகட்டிவ் தான் சம்பாதிக்கிறாரு. நேற்று முதல் நாள் ஃபுல்லாகவே சம்பாரிச்சிட்டாரு. ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு ரெண்டு பேர் எஃப்ஜே கமருதீன் இவங்கெல்லாம் சம்பாரிச்சிட்டனால இவர் கொஞ்சம் அப்படியே சேஃபாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான். பட் ஆனால் இவர் வந்து நல்லா விளையாண்டாருன்னா நல்லா மேலே போகலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது அப்சரா பதினொன்று புள்ளி முப்பத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டுகளோட எண்ணிக்கை பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க.
ஸோ இந்த அப்சராவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்னா ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்க கலந்துக்காமல் அமைதியாக தான் இருக்காங்க. போக போக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்கும் அவங்களுக்கெல்லாம். அந்த பக்கம் ஒரு கேங் இருக்குது, இந்த விக்ரம், அரோரா, சாஷா, துஷ்ரா, இப்படி ஒரு நந்தினி, இவங்கெல்லாம் ஒரு வைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில வந்து விக்ரம், விக்கல் விக்ரம் தான் அவர் தான் ஜெயிக்க போறாருன்றாங்க. தம்பி இன்னைக்கு தான் பந்த கலையை நட்டுருக்கோம், அதுக்குள்ளேயேவா டைம் எடுக்கட்டும், யார் எடுக்கா இல்லை, அவர் பாட்டுக்கு ஓரமாக போய் தனி கண்டென்ட் கொடுக்குறாரு. சாமர்த்தியம்தான், சாமர்த்தியம் இல்லாமலா? ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ல ஒரு பாட்டு போட்டாவே பாடினாவே காப்பிரைட் கேட்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து பாட்டை ஓப்பனாகவே போட்டு பாடி ஆடி சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்களே. பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு கலையரசன் எட்டு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு, பன்னெண்டாயிரம் ஓட்டுகள். மேபி அடுத்த வாரம் நாமினேஷனில் வந்தாருன்னா அவர் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவரை விட லீஸ்டாக இருக்கவங்க அடுத்த வாரம் வந்தாங்கன்னா என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் கலையரசனை பொறுத்த வரைக்கும் யார் வம்புக்கும் போல யார் தும்புக்கும் போல நான் பாட்டுக்கு ஓரமாக உட்காந்துறேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துருக்காரு. அடுத்தது பிரவீன் காந்தி எண்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தேழு பர்சன்டேஜ், பதினோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ஓட்டுகள் வாங்கி கடைசி இடத்துல இருக்காரு. ஸோ எல்லாருக்கும் தெரியும் இவர் தான் போக போறாருன்னு, அவருக்கே தெரியும் நம்ம தான் போவோம் அப்படின்னு. அவருக்கெல்லாம் இந்த கேம்லாம் செட் ஆகாது அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு ரேண்டமாக ஃபர்ஸ்ட் திவாகருடைய ஃபைட்டு காலிலேருந்து, அப்புறம் கொஞ்சம் பார்வதிக்கு, அப்புறம் இவர் வியன்னா, இப்படி ரேண்டமாக இதே போல் அடுத்தடுத்த அடுத்த நாட்கள் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. பார்வதி, நான் சொன்னல, சுபிக்ஷா, ரம்யா, திவாகர் வர்சஸ் ரம்யா, அந்த பக்கம் மட்டுக்கு வந்து இவங்க இருக்காருங்க பாருங்க, கெமி, அவரு கூட இன்னொன்று பிரவீன்ராஜ் இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான குட்டி குட்டி சண்டைகள் வந்து இப்போ இப்போ எல்லாருமே க திவாகரை விட்டுட்டு அடுத்து கலையரசன் பக்கம் போகலாம், அது இருக்குது. கார குழம்பு கனியெல்லாம் நேற்று ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க, அப்புறம் அப்படியே அமைதி அமைதி ஆயிட்டாங்க. இந்த பக்கம் லவ் கண்டென்ட் வந்து து துஷாரா எப்போ கொடுப்பாருன்னு தெரியல, அவர் பாட்டுக்கு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காரு யார் நமக்கு செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அது அடுத்த அடுத்த நாட்களில் தான் அதெல்லாம் வரும். ஆனால் இப்போ வந்து என்னாச்சுன்னா நம்ம இப்போ இவங்க பிரியா ஜோ இருக்காங்கல்ல, அவங்க வந்து மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் கொஞ்சம் வார்த்தையை விட்டேன், என்னம்மா நீ ஒரு சின்ன வார்த்தை சின்னதாக சொன்னதா பிடிச்சி அதை பெருசாக்கி ஊரையே உன் பக்கம் வர வச்சு பாவம் அந்த மனுஷனை அந்த அளவுக்கு அடிச்சுட்ட. வேற எவனாவது இருந்திருந்தானா வேற மாதிரி ஆயிருப்பான். அது அவர் ஏதோ இந்த நெகட்டிவிட்டி எல்லாம் சமாளிச்சனால அப்படியே தப்பிச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அவர்கிட்டையும் மன்னிப்பு கேட்க போ கே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா இதான் பிக் பாஸ் வீடு, தொடர்ந்து இதெல்லாம் நடக்கும், நம்ம தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணால் இன்னும் ஒரு நாலஞ்சு பேருக்கு சஜெக்ஷன் ஆகும். அதனால் ஒரு லைக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.